ஏன்னா இன்றைக்கு இந்த புள்ளி விவரத்தோடு நான் தெரிவிக்கிறேன், பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் 65% மக்கள் இன்றைக்கு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், ஏழை மக்கள். அவர் அன்றாட வேலைக்கு சென்றால்தான் அவர் வீட்டிலே அடுப்பு எரியும் என்ற நிலையிலே இருக்கின்ற அடித்தட்டு மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியில விலைவாசி உயர்வால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு அதிமுக ஆட்சியில பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு கிலோ 77 ரூபாய்க்கு விற்கிது. அதாவது ஒரு கிலோவுக்கு 27 ரூபாய் அதிகமா இந்த ஆட்சியில உயர்ந்திருக்குது. பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50 ரூபா, திமுக ஆட்சியில் 72 ரூபாய்க்கு விற்கிது, 22 ரூபா அதிகம். இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ 30 ரூபா அதிமுக ஆட்சியில், இன்றைக்கு திமுக ஆட்சியில் 48 ரூபாய்க்கு விற்கிது, 18 ரூபா அதிகம். கடலெண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 130 ரூபா, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 190 ரூபாய்க்கு கடல் எண்ணெய் உயர்ந்திருக்குது. ஒரு கிலோ 60 ரூபா உயர்ந்திருக்குது கடல் எண்ணெயில ஒரு லிட்டருக்கு திமுக ஆட்சியில். நல்லெண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 250 ரூபா, திமுக ஆட்சியில் 400 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு கிலோ 150 ரூபா திமுக ஆட்சியில் உயர்ந்திருக்குது. துவரம்பருப்பு ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 74 ரூபா, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 130 ரூபா, ஒரு கிலோவுக்கு 56 ரூபா உயர்வு. உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 79 ரூபா, திமுக ஆட்சியில் 120 ரூபா, இன்றைக்கு 41 ரூபா உயர்ந்திருக்குது. இதையெல்லாம் எதற்காக புள்ளி விவரத்தோடு நாங்கள் குறிப்பிட என்று சொன்னால், ஒரு ஆட்சி அதிகாரத்திலே வந்த அரசு எந்த அளவுக்கு திறமை இல்லாம ஆட்சி புரிந்துகிட்டு இருக்குது. ஏழை மக்கள் இன்றைக்கு வாங்கும் சக்தியிலிருந்து இருக்கின்ற அந்த மக்கள் இந்த விலை உயர்வால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்த விலையை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை.